வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் 3 மாடு இப்போ விற்பனை போகிறேனுங்க. 3 மாடு. இந்த வெள்ளை மாடெல்லாம் உங்களுக்கு நான் மொதல் போட்டு அட்வான்ஸ் கொடுத்து பிடிக்காம இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது மாடு வந்து கொஞ்சம் கழிஞ்சுதுன்னு போட்டு சரி 2 நாள் பாட்டு தரலாம்னுட்டு அப்புறம் அவங்க அதுக்கடையில் மழையாக போச்சுங்களா, அட்வான்ஸ் போட்டு அட்வான்ஸ் காசு கழிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னங்காட்டி மறுக்காத வீடியோ போடுறேன். ஆனால் அவங்க வேணாம்னு சொன்னதுனால இது நமக்கு அடித்தாலே இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. பால் சர்வ சாதாரணமாக 2.5 3 கறக்குது. விலை வந்து 20,000 தான். பல்லு சேர்ந்த மாடு, செனை உறுதி கிடையாது. இது அவங்க அட்வான்ஸ் காசை கழிச்சிக்கிட்டே இப்போ நான் விலை சொல்கிறேன். தொண்டை வேறு பாட்டு பாடி கத்திச்சுங்க. காம்பில் பார்த்தீங்கன்னா கறக்கிற தமிழெல்லாம் கையை தண்டி வரும். இந்த காம்பில் அந்த ஹீட்டு மாதிரி புண்ணு பாருங்க, உங்களால் தெரியும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் தொடச்சி பக்குவமாக ஒரு மூக்கில் கவுத்து போட்டு உதைக்கிறத உதைக்காதுங்க, தள்ளி தள்ளி போகுது புண்ணுனால. ஆறி வந்துருச்சுங்க. வாட்டை புண்ணு தான் அது, வாடிருச்சு. எண்ணெய் தொட்டு பக்குவமாக கலந்துக்கலாம். மாடு 20,000 ரூபா தான் விலை. எல்லா மாடுமே இன்றைக்கி போடுற 3 மாடுமே தரத்தட்டான விலைங்க, எங்கேயுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. பல்லு சேர்ந்த மாடு தானுங்க. எத்தினி நீங்கள் ஓட்டிங்கனாலும் தின்னுங்க, 5 5 வரைக்கும் பால் வரும். நீங்கள் ஒண்டி கடித்தோரில் கட்டி தீனி ஓட்டிங்கனாவே உங்களுக்கு தெரியும் இந்த மாடு செய்க்கும் அப்படின்ட்டு. இப்போ காலையில் நேரம்னால பார்த்தீங்கன்னா வயிறு கொஞ்சம் லொடக்கணும், தண்ணியால் ஒன்றும் எதுவும் கட்டல. நைட்டு கட்டிட்டு போன தண்ணி தானுங்க. அடுத்து இந்த மாடு செவலை, பல்லு சேர்ந்த மாடு தானுங்க. அதுக்காக ரொம்ப கேட்டு தீவனம் கறக்க அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்லா எதை போட்டிங்கனாலும் தின்னு, எதை போட்டிங்கனாலும் கறக்க. கறக்கிறதுக்கு அப்படியே பூங்காம்பு சூப்பராக இருக்குது. மாடு கொஞ்சம் அலசத்தான் இருக்குதே தவிர எந்த குற்றம் குறை எதுவுமே இல்லைங்க. இது மடி நல்லா இருக்கும், கறக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 21,000. ரெண்டாவது மாடு. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 90 80 39 45 22. இது மாதிரி சீட்டு பாருங்க, 21,000க்கு மாடு. இன்னும் மடி கரை கரை நல்லா இருக்குது. நல்லா ஒரு வாரம் 10 நாளைக்கு தீர்ந்துச்சுங்கன்னா இந்த 4 நாள் 8 லிட்டருக்கு மேலேயே வந்துடும். இதெல்லாம் கம்மியான ரேட்டு. சின்ன தப்பு இருந்தால் கூட கொடுக்க மாட்டேங்க யாருக்குமே. இவங்களுக்கு தலையில் கட்டி விடல அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். இங்கே சந்தைகள் போனால் கொஞ்சம் வீசிடலாம் சந்தைக்கு. அப்படி எந்த தப்பு இல்லாத மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காரி சட்டை.
இந்த கார் சட்டை பார்த்தீங்கன்னா இது பல்லு வந்து நல்ல பெரும்பல்ல கடப்பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குது மாடு. பல்லு வந்து சேர்ந்து சேராமல் இருக்குதுங்க மாடு. கறவை ஒரு 1 லிட்டர் 1.5 லிட்டர் இப்போ வருது. அந்த 1 லிட்டர் 1.5 லிட்டருக்கே மாடு அப்படியே நகர்ந்து வருதுங்க. இன்னொரு இதுக்கு நம்ம பக்குவம் பண்ணோம்னா காசு நல்ல காசாகுது. செனை இளஞ்சனையாக இருக்குமா என்னமோ தெரியல, உறுதியான செனை கிடையாது. ஆனால் இது இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு அதிகம், ஊசி போட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பூரா உனி இருந்ததுங்க. உனிக்கு இங்கே கட்டித்தோர வந்ததையுமே மறாத நிமிஷம் ஊசி போட்டுனேன். உனி ஊசி இங்கே முக்கால்வாசி உனியெல்லாம் பூரா இதாகிடுச்சு. இன்னும் இருக்கிறத இன்னொரு ஊசி வேணா கூட நீங்கள் போட்டுக்கங்க, அதனால் ஒன்றும் தப்பில்லை கேட்டு. பால் 1 லிட்டர் 1. இதோட விலை பார்த்தீங்கன்னா 19,000 தானுங்க. இந்த காரி சட்டை பெரும்பல்லு மாடு சேர்ந்தும் சேராமல் இருக்குது கடப்பல்லு. நம்ம மேய்ச்சி பக்குவம் பண்ணி ஒரு முதலாக்கணும்னு நல்ல காசாக கண்ணுக்குட்டி காசு தான் 19,000. வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.